எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் முதல் வெள்ளி பதக்கம் வென்ற இந்தியர் யார்? ஆன்சர் நீரஜ் சோப்ரா. ஸோ இந்திய ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா தான் பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஈட்டி எறிதலில் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து முதல் வெள்ளி பதக்கத்தை வென்று தந்திருக்காரு. ஸோ லாஸ்டாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வந்து நீரஜ் சோப்ரா நம்ம இந்தியாவுக்கு தங்கப்பதக்கத்தை வென்று தந்திருப்பாரு. ஸோ இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இதுதான் இந்த போட்டியில இந்தியாவுக்கு கிடைத்த முதல் வெள்ளி பதக்கம். ஸோ முதல் பதக்கம் யார் வென்றாங்க இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் அப்படின்னா மானு பாக்கர். அவங்க வந்து பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில், துப்பாக்கி சுடுதல்ல பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வந்து இந்தியாவுக்கு முதல் பதக்கமான வெண்கல பதக்கத்தை வந்து வென்று தந்திருப்பாங்க. இப்போ முதல் வெள்ளி பதக்கத்தை வந்து நீரஜ் சோப்ரா வென்றிருக்காரு. ஸோ நீரஜ் சோப்ரா பார்த்தீங்கன்னா இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில வந்து ஈட்டி எறிதல்ல எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து நமக்கு வந்து வெள்ளி பதக்கத்தை வென்று தந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஈட்டி எறிதல்ல தங்க பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் என்பவர். ஸோ இவர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் தொண்ணூத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டருக்கு ஈட்டி எறிந்து உலக சாதனையோட, ஒலிம்பிக் சாதனையோட இவர் வந்து தங்கப்பதக்கம் வென்று தந்திருக்காரு பாகிஸ்தானுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆண்டர்சன் பீட்டர்ஸ் வந்து வெண்கலம் வென்றிருக்காரு. இவர் வந்து கிரானடா நாட்டை சேர்ந்தவர். இவர் எவ்வளவு தூரத்துக்கு ஈட்டி எறிந்தார் அப்படின்னா எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து நான்கு மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு. நீரஜ் சோப்ரா எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து நம்ம இந்தியாவுக்கு வெள்ளி பதக்கம் வென்று தந்திருக்காரு. இரண்டாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஹாக்கி போட்டியில் இந்தியா எந்த பதக்கம் வென்றுள்ளது? ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ லாஸ்ட் டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியிலுமே வெண்கல பதக்கம் தான் வென்றிருப்பாங்க இந்திய ஹாக்கி அணி. ஸோ இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலுமே இந்திய ஹாக்கி அணி வந்து இந்தியாவுக்கு வெண்கல பதக்கம் வென்று தந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கத்துக்கான சுற்று சுற்று இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது இல்லையா, அதுல வந்து வெண்கல பதக்கத்துக்கான சுற்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் ஸ்பெயின் அணிக்கும் இடையே வந்து நடைபெற்றது. இந்தியாவுக்கும் ஸ்பெயின் அணிக்கும் இடையே. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று அப்படிங்கிற கோல் கணக்குல இந்தியா ஸ்பெயின் நாட்டை வீழ்த்தி வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கு. ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகள்ல பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வென்றிருக்கு. லாஸ்டா பாத்தீங்கன்னா இது வந்து எத்தனையாவது பதக்கம் இந்தியாவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிமூன்றாவது பதக்கம். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறமா முதன்முறையா அடுத்தடுத்த ஒலிம்பிக் போட்டிகள்ல வந்து நம்ம இந்தியா வெண்கல பதக்கம் வென்றிருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அந்த ஒலிம்பிக் போட்டியில பாத்தீங்கன்னா வெண்கல பதக்கம் தொடர்ந்து ரெண்டு முறை ஒலிம்பிக் போட்டியில வின் பண்ணிருப்பாங்க இந்திய அணி. ஸோ அதை அடுத்து இப்போ முதன்முறையாக தொடர்ந்து அடுத்தடுத்த ஒலிம்பிக் போட்டியில வந்து இந்தியா வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்கு.
அடுத்து ஹாக்கி அணி, இந்திய ஹாக்கி அணி ஒலிம்பிக் வரலாற்றில் இது வரைக்கும் எத்தனை பதக்கங்கள் வென்றிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு தங்கப்பதக்கம் வென்றிருந்தாங்க, ஒரு வெள்ளி பதக்கம், இரண்டு வெண்கல பதக்கங்கள் வென்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாற்பத்தி ஒரு வருடங்களா பார்த்தீங்கன்னா இந்திய ஹாக்கி அணி வந்து ஒலிம்பிக்ல பதக்கம் வெல்லாத நிலையில லாஸ்டா டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில நாற்பத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு முதன்முறையாக வெண்கல பதக்கத்தை வென்றிருந்தாங்க. அதை அடுத்து இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலும் வெண்கலம் வென்றிருக்காங்க. ஸோ இதில் வெண்கல பதக்கம் வென்று நம்ம இந்திய ஹாக்கி அணியுடைய கேப்டன் யார் அப்படின்னா ஹர்மன் பிரீத் சிங் மற்றும் கோல் கீப்பர் யார் அப்படின்னா P R Sreejesh. So P R Sreejesh பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியோடு அவர் வந்து ஹாக்கிலேருந்து ஓய்வு பெறுவதாகவும் அறிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் இது வரைக்கும் இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு நான்கு வெண்கல பதக்கம், ஹாக்கியில வந்து ஒரு வெண்கல பதக்கத்தோட சேர்த்து நான்கு வெண்கல பதக்கம், வெள்ளி பதக்கம், நீரஜ் சோப்ரா வென்ற வெள்ளி வெள்ளி பதக்கம் சொல்லிட்டு ஐந்து பதக்கங்கள் வென்றிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மூன்று பதக்கங்கள் வெண்கல பதக்கம் வந்து துப்பாக்கி சுடுதல் தான் இந்தியா வந்து வின் பண்ணியிருந்தது. ஸோ துப்பாக்கி சுடுதல்ல பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவுல பாத்தீங்கன்னா மானுபாக்கர் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருப்பாங்க. அடுத்து பத்து பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவுல பாத்தீங்கன்னா மானுபாக்கரும் சரப்ஜோத் சிங்கும் இணைந்து ஒரு வெண்கல பதக்கம் வென்றிருப்பாங்க. அடுத்து ஸ்வப்னில் குசைல் பாத்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸ் பிரிவுல வந்து ஒரு வெண்கல பதக்கம் வென்றிருப்பாங்க. ஸோ துப்பாக்கி சுடுதல்ல பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில மூன்று வெண்கல பதக்கம் வென்றிருக்கு இந்தியா. மூன்றாவது கேள்வி, வினேஷ் போகாட் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி மல்யுத்தம். ஸோ பார்த்தீங்கன்னா வினேஷ் போகாட் வந்து மல்யுத்த வீராங்கனை. ஸோ நம்ம தொடர்ந்து ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து வினேஷ் போகாட் பற்றி தான் பார்க்குறோம். ஸோ வினேஷ் போகாட் வந்து மல்யுத்த வீராங்கனை. இப்போ வினேஷ் போகாட் பார்த்தீங்கன்னா அவங்க சர்வதேச மல்யுத்தத்திலேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோகிராம் எடை பிரிவில் வந்து அவங்க ஐம்பது கிலோ எடை பிரிவில் தான் பங்கேற்றிருந்தாங்க மல்யுத்த போட்டியில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மல்யுத்தத்தில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை வந்து வினேஷ் போகட் தான். ஸோ ஃபைனல்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடை போடும்போது அவங்க நூறு கிராம் வந்து கூடுதலாக இருந்ததுனால அவங்கள வந்து தகுதி நீக்கம் செய்துட்டாங்க. ஸோ அதனால இறுதிப் போட்டியில் அவங்க பங்கேற்கலை. ஸோ தங்கப்பதக்கம் வந்து அவங்களுக்கு எவி அதை போட்டிட்டா தானே தங்கமா வெள்ளியா நமக்கு தெரியும். ஸோ அதனால இப்போ தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுனால வெள்ளி பதக்கம் கோரி, வெள்ளி பதக்கமாவது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெள்ளி பதக்கம் கோரி அவங்க முறை மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. ஸோ வெள்ளி பதக்கம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தான் தெரிவிப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த வினேஷ் போகாட் அவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க இந்த சர்வதேச மல்யுத்த மல்யுத்தத்திலேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. இவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ வினேஷ் போகாட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து இரண்டு வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. ஆசிய விளையாட்டு போட்டிகள்ல ஒரு தங்கம் ஒரு வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள்ல மூன்று தங்கம் வென்றிருக்காங்க. ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில ஒரு தங்கம் மூன்று வெள்ளி நான்கு வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க.
நான்காவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைய தினமான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த ஸ்கீம் பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். இது வந்து மாணவர்களுக்கான ஸ்கீம். இப்போ ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து காலேஜில் உயர்கல்வியில ஜாயின் பண்றாங்களே மாணவர்கள், அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டமானது பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டது. இப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இன்னைக்கு வந்து இந்த திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோவையில வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினால மூன்று புள்ளி இரண்டு ஏழு எட்டு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில படிச்சுட்டு கல்லூரி படிக்கக்கூடிய மூணு புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்கள் வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்களுக்காக தொடங்கப்பட்ட ஸ்கீம் தான் புதுமை பெண் திட்டம். ஸோ புதுமை பெண் திட்டத்தினால பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் பேர் வந்து பயன்பெற்று வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. புதுமை பெண் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தான் இந்த புதுமை பெண் திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த புதுமை பெண் திட்டமும் அதே மாதிரி தான் ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து கல்லூரி படிக்கிறாங்களே மாணவிகள், அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது மாணவிகளுக்கு. நெக்ஸ்ட் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து முன்னூத்தி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினான் பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் இந்த ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டமானது தொடங்கப்பட்டது. இதை வந்து ஷார்ட்டா பாத்தீங்கன்னா டாப்ஸ் ஸ்கீம் சொல்லுவாங்க, டாப்ஸ் திட்டம் சொல்லிட்டு. அதாவது இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம். தமிழ்ல வந்து ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டம். எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவில் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கும் வகையில், அதே மாதிரி ஏழை விளையாட்டு வீரர்கள் இருக்காங்களே, அடித்தட்டு அளவில் திறமையான விளையாட்டு வீரர்களை கண்டறிஞ்சு அவங்கள சர்வதேச விளையாட்டு போட்டிகளில் வந்து விளையாடுவதற்கு உதவி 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 புரியும் வகையில் பார்த்தீங்கன்னா மூன்று திட்டங்களானது செயல்படுத்தப்படுது இந்தியாவில் மத்திய அரசு சார்பில். ஸோ அந்த மூன்று திட்டங்கள் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கேலோ இந்தியா திட்டம். இந்த கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையுமே ஒரு விளையாட்டு மையமானது நிறுவப்பட்டிருக்கு, அதாவது பயிற்சி மையம் நிறுவப்பட்டிருக்கு. அடுத்து பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து பங்கேற்கும் வகையில பார்த்தீங்கன்னா மாநில அளவுல மற்றும் தேசிய அளவுல போட்டிகளானது நடத்தப்படுது. நெக்ஸ்ட் கிருத்தி திட்டம். ஸோ இந்த கிருத்தி திட்டம் அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா வளர்ந்து வரும் திறமைகளை கண்டறியும் கேலோ இந்தியா அப்படிங்கிறதான் கிருத்தி திட்டம். அதை தான் ஷார்ட்டா கிருத்தி திட்டம் அப்படி சொல்றாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் திறமையான விளையாட்டு வீரர்கள் வந்து கண்டறியப்பட்டு அவங்களுக்கு சிறந்த அளவு பயிற்சி வழங்கப்பட்டு சர்வதேச போட்டிகள்ல வந்து பங்கேற்க வைக்கப்படுது. அடுத்து டாப் திட்டம். இப்போ பார்த்தோம் இல்லையா டாப் திட்டம், அதாவது ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டம் சொல்லிட்டு இது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த டாப் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் லெவல்ல இருப்பாங்க இல்லையா வீரர் மற்றும் வீராங்கனைகள், அதிதிறமையான வீரர் மற்றும் வீராங்கனைகள்ல ஆயிரத்தி ஐம்பது பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவைப்படுதோ அனைத்து வசதிகளுமே அவங்களுக்கு செய்து தரப்படுது இந்த டாப்ஸ் திட்டத்தின் கீழ். ஆறாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா காலமானார்? ஆன்சர் மேற்கு வங்கம். ஸோ மேற்கு வங்க மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் தான் புத்ததேவ் பட்டாச்சாரியா. இவர் வந்து வயது மூப்பின் காரணமா இப்போ காலமாயிருக்காரு. ஸோ இந்த புத்ததேவ் பட்டாச்சாரியா அவர்கள் வந்து மேற்கு வங்க மாநிலத்துடைய ஏழாவது முதலமைச்சர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமாம் ஆண்டுல தான் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுப்பாரு. மேலும் இந்த புத்ததேவ் பட்டாச்சாரியா வந்து கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர் தான் புத்ததேவ் பட்டாச்சாரியா. மேற்கு வங்க மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும், அதாவது முப்பத்தி நான்கு ஆண்டுகள் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில தான், அத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைமையில தான் மேற்கு வங்க மாநிலத்துல ஆட்சி நடைபெற்றது. அதுல ரெண்டாயிரமாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்துடைய ஏழாவது முதலமைச்சராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இந்த புத்ததேவ பட்டாச்சாரியா வந்து பொறுப்பேற்றுப்பாரு. ஏழாவது கேள்வி, வளர்ச்சி பணிகளுக்காக பத்து ஆண்டுகளில் டேஷ் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வனப்பரப்பு இழக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று சதுர கிலோமீட்டர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரோட் போடுறோம், ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, அதே மாதிரி புதுசாக ரயில் நிலையங்கள் அமைக்கிறாங்க. இந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா மரங்களை வந்து அகற்றுவாங்க அந்த பணிகளுக்காக. ஸோ இந்த மாதிரி கடந்த பத்து ஆண்டுகள்ல வளர்ச்சி பணிகளுக்காக எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான வனப்பரப்பு இழக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான வனப்பரப்பு வந்து இழக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சரான பூபேந்திர யாதவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டென் இயர்ஸ்ல வந்து வளர்ச்சி பணிகளுக்காக நம்ம நாட்டுல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வனப்பகுதி இழக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. மேலும் இதை ஈடுகட்டும் வகையில பாத்தீங்கன்னா மரங்களும் நட்டுட்டு வராங்க. ஸோ மத்திய அரசு வந்து மரம் நடுவதற்கான பணிகளும் மேற்கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி வனப்பரப்பை இன்க்ரீஸ் பண்றதன் மூலமா பாத்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் வனப்பரப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வளர்ச்சி திட்ட பணிகள்னால ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு சதுர கிலோமீட்டர் வனப்பரப்பு குறைஞ்சிருக்கு, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் வனப்பரப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களான அசாம், மணிப்பூர் இந்த மாநில இந்த மாநிலங்கள்ல இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து வனப்பரப்பு குறைஞ்சிருக்கு. ஆந்திரா, ஜார்க்கண்ட், அடுத்து தெலுங்கானா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல வந்து வனப்பரப்பு அதிகரிச்சு அதிகரிச்சிருக்கு அப்படின்னும் பூபேந்தர் யாதவ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தவர் யார்? Answer option A Kiren Rijiju. So பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் தான் இப்போ மக்களவையில வந்து வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா அதோடு பார்த்தீங்கன்னா முசல்மான் வக்ஃப் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரத்து செய்வதற்கான மசோதாவுமே இப்போ கிரண் ரிஜிஜு அவர்கள், மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சரான கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க மக்களவையில. ஸோ இதுக்கு எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க.
இப்போ வக்ஃபு வாரிய சட்டம் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் சொல்லிட்டு இரண்டு நாடுகளாக பிரிஞ்சது. அப்போ பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் எல்லாமே போனாங்க. இந்தியாவில உள்ள முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போனாங்க. அப்போ அவங்களுடைய நிலங்கள் சொத்துக்கள் எல்லாமே இந்தியாவில இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த நிலங்கள் சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்காக தான் வக்ஃபு சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்டு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல அது அமலுக்கு வந்தது. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுல பிரதமர் நரேந்திர சாரி பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில பாத்தீங்கன்னா அதுல சட்ட திருத்தம் மேற்கொண்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல வக்ஃபு சட்டத்துல சட்ட திருத்தங்கள் மேற்கொண்டு வக்ஃபு வாரியத்துக்கு வந்து கூடுதலான அதிகாரங்கள் வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அகைன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த வக்ஃபு வாரிய சட்டத்துல பாத்தீங்கன்னா திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி புவியியல் தகவல் முறைமை வசதியானது ஏற்படுத்தி தரப்பட்டது இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களுக்கு. இப்போ அந்த வக்ஃபு வாரியத்துல எந்த அளவுக்கு சொத்து இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பது புள்ளி நான்கு ஜீரோ லட்சம் ஏக்கர் நிலத்தை கொண்டிருக்கு வக்ஃபு வாரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதோட மதிப்பு என்னவா இருக்குன்னா ஒன்னு புள்ளி இரண்டு லட்சம் கோடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவானது இப்போ மக்களவையில அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதை வந்து கிரண் ரிஜிஜு அவர்கள் தான் அறிமுகப்படுத்திருக்காரு, தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த மசோதால பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபு வாரிய ச சட்டம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு நாற்பது திருத்தங்களை கொண்டு வரும் வகையில தான் இந்த மசோதாவானது இப்போ தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபு வாரிய சட்டம்னு இருக்கு இல்லையா, அதோட பேரே வந்து ஒருங்கிணைந்த வக்ஃப் மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மேம்பாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வக்ஃபு அப்படிங்கிறதுக்கு முழுமையான விளக்கம் இந்த மசோதால தரப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வக்ஃப் அப்படின்னா இதுக்கான தெளிவான விளக்கமாக குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து இஸ்லாத்தை பின்பற்றுவரா பின்பற்றுபவராகவும் வக்ஃப் சொத்துக்கு உரிமையாளராகவும் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் வக்ஃப் உறுப்பினர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மசோதால வக்ஃபுக்கு வந்து தெளிவான விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வக்ஃப் வாரியத்தை பொறுத்த வரைக்கும் அதுல உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து முஸ்லீமா தான் இருப்பாங்க. ஸோ முஸ்லீம் அல்லாத நபரும் இதுல உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதால வழிவகை செஞ்சிருக்காங்க. மேலும் உறுப்பினர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆண்களா தான் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில முஸ்லீம் பெண்களும் இதுல இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மசோதால தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த வக்ஃப் வாரியத்துல ஒவ்வொரு வாரியத்திலையுமே இரண்டு பெண்கள் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ அந்த வாரிய சொத்துக்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து மாவட்ட நிர்வாகத்துல பதிவு செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வக்ஃப் வாரியத்துல வந்து ஒரு தீர்ப்பு அளிக்கிறாங்க அப்படின்னா அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சாரி உயர் நீதிமன்றத்துல வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள மேல்முறையீடு செய்யலாம். வக்ஃப் வாரியத்துல தீர்ப்பு வழங்கி வழங்கிட்டாங்கன்னா அதுதான் இறுதி தீர்ப்பு. இந்த மசோதால அதை உயர் நீதிமன்றத்துல நீங்க தொண்ணூறு நாட்களுக்குள்ள மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பிப்ரவரி மாதம் தான் இந்த ரெப்போ ரேட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க ரிசர்வ் வங்கி. அதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே இதில் தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவில் தான் இந்த ரெப்போ ரேட்டானது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ரெப்போ ரேட் அப்படின்னா வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி கடன் கொடுக்குது இல்லையா, ஸோ அந்த கடன்களுக்கான வட்டி விகிதம் தான் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த ரெப்போ ரேட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா தனிநபர் வந்து வங்கிகளில் நார்மல் வங்கிகள்லாம் கடன் வாங்குறாங்களே அதுக்கான வட்டி விகிதம் அதிகரிக்கும். ஸோ இப்போ இது இன்க்ரீஸ் ஆகாததுனால தனிநபர்களுக்கான வட்டி விகிதம், வீட்டு கடன், வாகன கடன் இதுக்கான இதன் மீதான வட்டி உயர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரெப்போ ரேட் எவ்வளவா இருக்கு அப்படின்னா ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதமா இருக்கு. இதுல எந்த ஒரு மாற்றமும் மேற்கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் பிப்ரவரிலேருந்து இதே ரேட்ல தான் இருக்கு ரெப்போ ரேட்டுங்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படிங்கிறது முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுக்கு அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ இந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி இரண்டு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி வந்து கணிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, நாகசாகி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஆகஸ்ட் ஆறாம் தேதி வந்து நம்ம என்ன பார்த்திருப்போம், ஹிரோஷிமா தினம், ஹிரோஷிமா நினைவு தினம் பார்த்திருப்போம். ஸோ இப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகசாகி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஹிரோஷிமா, நாகசாகி இது ரெண்டுமே ஜப்பான்ல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் தான் ரெண்டுமே. ஸோ இரண்டாம் உலக போரோட கடைசி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இந்த நாகசாகி மீது ஒரு அணுகுண்டை வந்து தாக்க தா தாக்கியிருக்கும் அணுகுண்டுனால. ஸோ அது என்ன அணுகுண்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதோட பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்துருக்கோம், நீங்கள் ஆன்சர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணிருங்க இதுக்கான ஆன்சரை. இப்போ நாகசாகி தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஜப்பான் நாட்டுடைய தொழில் நகரமான இந்த நாகசாகில பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஃபேட்மேன் அப்படிங்கிற அணுகுண்டை த வீசியது. ஸோ இந்த அணுகுண்டுனால பார்த்தீங்கன்னா அந்த நகரத்துல எழுபத்தி நான்காயிரத்துல இருந்து எண்பதாயிரம் நபர்கள் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில தான் ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகசாகி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. Next short news. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷம் வந்து இது வரைக்கும் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள ஒன்பது புள்ளி ஆறு மூணு லட்சம் மெட்ரிக் டன் வேளாண் விளைபொருட்கள் வந்து பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரான எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வந்து தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜப்பான் நாட்டுல இப்போ சக்தி வாய்ந்த நிலநடுக்கமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஜப்பான்ல ஏன் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுது அப்படின்னா அது வந்து புவி தகடுகள் வந்து ஒன்னோடு ஒன்று உராயக்கூடிய நெருப்பு வளையம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறனால தான், ஜப்பான் இருக்கிறனால தான் இங்கே அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் இருக்குல்லையா, அது வந்து மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு, மக்களவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டது. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் நடைமுறைகள் வந்து இப்போ நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி வர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா group two revision test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து three hundred rupee. Revision test full and fully revision test அதில் நடக்கும். ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஃபீஸ் எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்த நாள் அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே இருக்குது. அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை இந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் முதல் வெள்ளி பதக்கம் வென்ற இந்தியர் யார்? ஆன்சர் நீரஜ் சோப்ரா. இரண்டாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஹாக்கி போட்டியில் இந்தியா எந்த பதக்கம் வென்றுள்ளது? ஆன்சர் வெண்கல பதக்கம். மூன்றாவது கேள்வி, வினேஷ் போகாட் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் மல்யுத்தம். நான்காவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. ஐந்தாவது கேள்வி, ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. கேள்வி, எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா காலமானார்? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். ஏழாவது கேள்வி, வளர்ச்சி பணிகளுக்காக பத்து ஆண்டுகளில் டேஷ் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வனப்பரப்பு இழக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று சதுர கிலோமீட்டர். எட்டாவது கேள்வி, வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தவர் யார்? ஆன்சர் கிரண் ரிஜிஜு. ஒன்பதாவது கேள்வி, வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதம் டேஷ். ஆன்சர் ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதம். பத்தாவது கேள்வி, நாகசாகி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.